ஆனா புரட்சி தலைவர் அவர்களுக்கு இப்படிதான் பாடல் சிறப்பானதா அமையணும் அப்படின்றத முதன் முதலாக தெளிவுபடுத்தியது யாரு அப்படின்னா புரட்சி தலைவர் அவர்களோட நகமும் சதையுமாக இருந்த கவிஞர் யாரு அப்படின்னா அடுத்த கவிஞர் makkal thilagam அவர்களோட நெருக்கமானவர் அப்படின்னு சொல்றதை விட makkal thilagam அவர்களுடைய கொள்கைகளை அவருடைய திரைப்படத்தில் பாடல்களாக இடம்பெற செய்த makkal thilagam அவர்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னே சொல்லலாம். அவர் வேற யாரும் இல்ல. பொதுவாவே makkal thilagam அவர்கள் அவருடைய திரைப்படங்கள்ல இடம்பெறக்கூடிய பாடல்கள் கருத்துள்ளதாகவும் சமூகத்திற்கு அறிவுரை வழங்கும் விதமாகவும் ரொம்ப இனிமையாகவும் எளிமையாகவும் பாடல் வரிகள் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர். அது மட்டும் இல்லாம அதனாலேயே அந்த பாடல் வரிகளையும் பாடல் வரிகளுக்கான பொருள்களையும் பாடலுக்கான மெட்டுக்களையும் ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கக்கூடியவர் புரட்சி தலைவர் அவர்கள். ஆனா புரட்சி தலைவர் அவர்களுக்கு இப்படிதான் பாடல் சிறப்பானதா அமையணும் அப்படின்றத முதன் முதலாக தெளிவுபடுத்தியது யாரு அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் தான் அவருடைய பாடல் வரிகள் மூலமா. அரசிளங்குமரி திரைப்படத்துல makkal thilagam அவர்கள் ஒரு சின்ன குழந்தைய கையில வச்சுட்டு பாடல் பாடுற மாதிரி படத்துடைய சூழல் இருக்கும். அந்த பாடலை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. என்ன பாடல் அப்படின்னா சின்ன பையலை சின்ன பையலை செய்தி கேளடா என தொடங்கும் பாடல் தான் அந்த பாடல். இந்த பாடலை கேட்ட makkal thilagam அவர்கள் ரொம்ப அசந்து போய் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பாராட்டியிருக்காங்க. இந்த சூழ்நிலைக்கு ரொம்ப அருமையா பாடல் எழுதிட்டீங்கன்னு. அது மட்டும் இல்லாம திரைப்பட பாடல்களின் இலக்கணமாக இதையே makkal thilagam அவர்கள் அவருடைய வாழ்நாளின் கடைசி வரைக்கும் பின்பற்றினாருன்னு கூட சொல்லலாம். புரட்சி தலைவர் அவர்களோட நகமும் சதையுமாக இருந்த கவிஞர் யாரு அப்படின்னா கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தான். கண்ணதாசன் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களுக்காக பல அற்புதமான பாடல்களை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல படங்களுக்கு கதை வசனமும் எழுதியிருக்காங்க. பணத்தோட்டம் திரைப்படத்துக்காக கவியரசர் அவர்கள் பாடல் எழுதிட்டு இருந்தப்ப makkal thilagam அங்க போய் அவருடைய மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லி இதை அடிப்படையா வச்சு பாடல் எழுதுமாறு சொல்லியிருக்காங்க. அப்ப கண்ணதாசன் அவர்கள் எழுதின பாடல் தான் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என தொடங்கும் அற்புதமான பாடல் வரிகள். அடுத்த கவிஞர் makkal thilagam அவர்களோட நெருக்கமானவர் அப்படின்னு சொல்றதை விட makkal thilagam அவர்களுடைய கொள்கைகளை அவருடைய திரைப்படத்தில் பாடல்களாக இடம்பெற செய்த makkal thilagam அவர்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னே சொல்லலாம். அவர் வேற யாரும் இல்ல, கவிஞர் வாலி அவர்கள் தான். கவிஞர் வாலி அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களுக்காக எழுதிய பாடல் வரிகள் புரட்சி தலைவர் அவர்களுடைய வாழ்க்கையில அப்படியே பளிச்சுதுன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் என்ற பாடல் வரிய கவிஞர் வாலி அவர்கள் makkal thilagam அவர்களுக்காக எழுதியிருப்பாரு. இந்த பாடல் வரி அப்படியே பளிச்சுதுன்னு சொல்லலாம். ஏன்னா makkal thilagam அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சரானார், ஆணையிட்டால் எல்லா விஷயங்களும் நடந்தது. புரட்சி தலைவர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல இடம்பெற்ற பாடல்கள்ல ஒரு பத்து பாடல்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும். அது என்ன பாடல் அப்படின்னா கவிஞர் பூவை செங்குட்டவன் அவர்கள் எழுதிய நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் சொல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை என்ற பாடல் தான் அந்த பாடல்.
இந்த பாடல் புரட்சி தலைவர் அவர்களுடைய திரைப்பட பாடல் என்ற கடலில் கிடைத்த முத்துனே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான பாடல். கவிஞர் மருதகாசி அவர்களை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் மேல மிகப்பெரிய மரியாதை கொண்டவர். அது மட்டும் இல்லாம புரட்சி தலைவர் அவர்களும் கவிஞர் மருதகாசி அவர்கள் மேல மிகப்பெரிய மரியாதை கொண்டிருந்தவரா இருந்திருக்காங்க. ஒரு தடவை நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்துக்கு தேவையான ஒரு பாடலை பல கவிஞர்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஆனா யார் எழுதின பாடலும் புரட்சி தலைவர் அவர்களுக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லையா. உடனே கவிஞர் மருதகாசி அண்ணனை கூப்பிடுங்க, ரொம்ப அருமையா பாடலை எழுதுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி கவிஞர் மருதகாசி அவர்களும் ரொம்ப அற்புதமான பாடலை எழுதி கொடுத்திருக்காங்க. அந்த பாடல் தான் கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் என தொடங்கும் பாடல். அடுத்ததா கவிஞர் முத்துக்கூத்தன் அவர்கள் புரட்சித் தலைவர் அவர்கள் நடித்த அரச கட்டளை, நாடோடி மன்னன் போன்ற திரைப்படங்களுக்கு உதவி இயக்குனரா பணியாற்றியவர், சிறந்த கவிஞரும் கூட. அரச கட்டளை திரைப்படத்துல முத்துக்கூத்தன் அவர்கள் ஒரு அருமையான பாடலை எழுதியிருப்பாரு. அது என்ன பாடல் அப்படின்னா, ஆடிவா ஆடிவா ஆட பிறந்தவளை ஆடிவா என தொடங்கும் பாடல் தான் அந்த பாடல். ஆனா இந்த பாடல்ல ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என தொடங்கும் தொகையை புரட்சித் தலைவர் அவர்களுடைய ஆலோசனைப்படி முத்துக்கூத்தன் அவர்கள் ரொம்ப அற்புதமா எழுதியிருப்பாங்க. makkal thilagam அவர்களுடைய திரைப்படங்களுக்கு பாடல் எழுதிய கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்க கவிஞர் தான் ஆலங்குடி சோமு அவர்கள். ஆலங்குடி சோமு அவர்கள் நான் ஆணையிட்டால் திரைப்படத்துக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பாடலை எழுதியிருப்பாரு. மேகங்கள் இரண்டு வந்தால் அதை மழை என சொல்வதுண்டு என தொடங்கும் பாடல் தான் அந்த பாடல். இந்த பாடலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, புரட்சி தலைவர் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பாடல் இந்த பாடல்னே சொல்லலாம். கவிஞர் புலமை பித்தன் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களோட மிக நெருக்கமான ஒரு கவிஞர் அப்படின்னே சொல்லலாம். கரை வேட்டி கட்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக சிறந்த பேச்சாளராக இருந்திருக்காங்க. கட்சியில சேர்ந்திருக்காங்க. தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க. makkal thilagam அவர்களை அடிக்கடி அவருடைய தோட்டத்துக்கே போய் சந்திக்கக்கூடிய கவிஞர் யாரு அப்படின்னா கவிஞர் புலமை பித்தன் அவர்கள் தான். குடியிருந்த கோவில் திரைப்படத்துக்காக கவிஞர் புலமை பித்தன் அவர்கள் ரொம்ப அருமையான ஒரு பாடலை எழுதியிருப்பாங்க. நான் யார் நான் யார் நீ யார் என தொடங்கும் பாடல் தான் அந்த பாடல். முதல் பாடல்லையே makkal thilagam அவர்களை ரொம்ப அழகா கவர்ந்தவர் தான் கவிஞர் புலமை பித்தன் அவர்கள். பொதுவாகவே புரட்சி தலைவர் அவர்களுடைய திரைப்படங்கள்ல பாடல்கள் எல்லாமே ரொம்ப அருமையான பாடல்களா இருக்கும். அதுவும் இல்லாம படங்கள்ல தொடக்க வரி வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருக்குமே பிடித்தமான வரிகளா, மக்களுடைய மனதை கவர்ந்த வரிகளா இருக்கும். அந்த பாடல்களை பத்தி சொல்லவே வேண்டாம், எல்லா பாடல்களுமே அற்புதமான பாடல்கள்.